வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வரு.